லார்ட் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தருடைய வசனம் உங்களை ஆசீர்வதிக்கும். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வசனத்தை உபாகமம் இருபத்தி எட்டாவது வஸ் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதியிலிருந்து நாம் வாசிக்க போகிறோம். உபாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார், நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க பலவிதமான கடன் பிரச்சனையில, பண பிரச்சனையில அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நோக்கி சொல்லுகிறார், நீ கடன் வாங்காதிருப்பாய், நீ கடன் கொடுப்பாய். ஏதோ ஒரு தேவைகளினால நீங்க அழுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். பாருங்க, பண பிரச்சனை மனுஷனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை அப்படியே நசுக்கி போட்டுடும், பயத்தை உண்டாக்கும். ஐயோ என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, இதை இந்த பணத்தை நான் அவங்களுக்கு கொடுக்கலன்னா வெக்கத்து நான் வெக்கப்பட்டு போயிடுவேனோ, அவமானப்பட்டுடுவேனோ என்கிற ஒரு பயம் உண்டாகும். பணம் கையில் இல்லைன்னா நமக்கு எதிர்காலத்தை குறித்தே கேள்விக்குறியாக இருக்கும். ஆனா கர்த்தர் சொல்றாரு பாருங்க, உங்களுக்காக நமக்காக தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். அல்லேலூயா. நாம் கடன் வாங்காதிருப்போம், அநேகருக்கு நாம் கடன் கொடுப்போம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படியாக சித்தம் கொண்டிருக்கிறார். ஒருவேளை நீங்க யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாந்து போயிருக்கலாம், அல்லது நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைகளில் இல்லாமல் போயிருக்கலாம். தேவைகள் மிகுதியா இருக்கலாம், ஆனா நேரம் போயிட்டே இருக்கு. ஒருவேளை உங்க தேவை சந்திக்கப்படாமல் இருக்கலாம். இன்றைக்கு இந்த வசனத்தின்படியாய் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பண விஷயத்துல financially God is going to do the signs and wonders in your life. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பண விஷயத்துல ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, தமது நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். நம்ம எல்லாம் வானம் பார்த்த பூமிங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க வானம் பார்த்த பூமியாக இருக்கணும். பூமியை அல்ல, வானத்தை நோக்கி பாருங்க, கர்த்தருடைய சிங்காசனத்தை நோக்கி பாருங்க. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒரு ஒத்தாசை வரும். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க எந்த பண பிரச்சனையில இருந்தாலும் சரி, நிச்சயமாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆனா ஆண்டவர் நம்ம கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து ஏற்ற காலத்துல ரைட் டைம்ல மழையை வர்ஷிக்க பண்ணி அவர் தம்முடைய நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறந்து நம்ம கடன் வாங்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து அநேகருக்கு கடன் கொடுக்கும்படியாக செய்வாராம். இது யாருக்கு செய்வார்? நல்லா கவனிக்கணும். வாக்குதத்தங்களுக்கு மேலே நம்ம கீழ்ப்படிய வேண்டிய கட்டளைகள் இருக்கும். நம்ம எல்லாரும் வாக்குதத்தத்தையே பார்த்து கொண்டு கீழ்ப்படிய வேண்டிய கட்டளைகளை மிஸ் பண்ணிடுவோம். ஆனா வேதத்துல ஆண்டவர் சொன்ன வாக்குதத்தை நம்ம தலை மேல நம்ம வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானா கர்த்தர் சொல்லியிருக்கிற கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும் அல்லவா? அது என்ன கட்டளை அப்படின்றத நம்ம கவனிக்க போகிறோம். இந்த கட்டளைக்கு, இந்த கமாண்ட்மெண்ட்டுக்கு, இந்த ரூலுக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்காக எனக்காக ஒரு நல்ல பொக்கிஷ சாலையாக கர்த்தருடைய வானம் திறக்கப்படும். அல்லேலூயா. அது என்ன கட்டளைன்னு பார்க்கலாமா? இதே அதிகாரத்துல உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்பதாம் வசனத்துல, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளில் நடக்கும் பொழுது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலப்படுத்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லியிருக்கிற கட்டளைகளுக்கு நீங்க கீழ்ப்படிந்து அவைகளை கை கொண்டு நடக்கும் பொழுது முதல்ல உன்னை ஐஸ்வர்யவானாக்க மாட்டார். முதல்ல நம்மை பரிசுத்த ஜனமாக நிலப்படுத்துவார். நல்லா கவனிக்கணும். Always God's prosperity connected with your holiness. ஆண்டவருடைய ஆசீர்வாதம், செழிப்பு நம்முடைய பரிசுத்தத்தோடு கூட இணைக்கப்பட்டதாக இருக்கும். பிசாசு கூட ஆசீர்வதிச்சிருவான். பிசாசு கூட உங்களுக்கு நிறைய பணத்தையும் காரையும் இதெல்லாம் கொடுத்துடலாம். ஆனா கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை உண்டாக்கும். அதை அனுபவிக்கக்கூடிய பலத்தையும் சுகத்தையும் கிருபையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பா. பாருங்க, வீட்டுல எப்பொழுதுமே உங்களுக்கு நிறைய சாப்பாடெல்லாம் இருக்கும், பிரியாணி இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். ஆனா சாப்பிட முடியாம இருந்துச்சுன்னா அதுல என்ன பிரயோஜனம் இல்லையா? அனுபவிக்கணும் இல்லையா? அந்த அனுபவிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுப்பார். எப்ப கொடுப்பார் அப்படின்னா, உன்னை ஆண்டவர் தமக்காக பரிசுத்தமுள்ள ஜனமாக நிலப்படுத்துவார். ஏன் நம்ம வாழ்க்கையில வெறுமை, ஏன் நம்ம வாழ்க்கையில பண விஷயத்துல இவ்வளவு போராட்டம் அப்படின்னா, தேவன் முதலாவது நம்மை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவருடைய கட்டளைக்கு, வசனத்துக்கு நீ கீழ்ப்பணிந்து அதன்படியா நீங்க நடக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை முதல்ல பரிசுத்தமுள்ள ஜனமாக மாற்றி, பிறகு உங்க கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து வானத்தை கர்த்தர் உங்களுக்காக நமக்காக திறக்கிறார். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்குகிறார். நம்ம ஏன் கடன் வாங்கினோம் என்பதை கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்த்து அதை சரி செய்து ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம்னா நீங்க கடன் கொடுப்பீங்க, இனி கடன் வாங்க மாட்டீங்க. உங்களுக்காக ஒரு ட்ரெமெண்டியஸ் காரியங்கள் கர்த்தர் பொக்கிஷ சாலையை திறந்தருளுவார். கர்த்தர் சொல்ற கட்டளைகளுக்கு கீழ்ப்படிங்க. கொடுன்னு சொல்றாரா கொடுத்துருங்க, விதைன்னு சொல்றாரா விதைச்சிருங்க, வேண்டாம் சொல்றாரா வேண்டாம். ஆண்டுடைய கட்டளைகளுக்கு வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியும் பொழுது முதல்ல ஆண்டவர் நம்மை பரிசுத்த ஜனமாய் மாற்றுகிறார். அதன் பிறகு கர்த்தர் வானத்தை திறந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனத்துக்கு நீங்க கீழ்ப்படியும் போது, இந்த வசனத்துக்கு நம்ம கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாக இந்த பூமியில நீங்கள் சபிக்கப்பட்டவர்களாய் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக கர்த்தர் நம்மை நிலைப்படுத்துவார். அல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, யாரெல்லாம் இன்றைக்கு பண பிரச்சனையோடு, வேதனையோடு, கடன் பிரச்சனையோடு இந்த நிகழ்ச்சியை, இந்த வசனத்தை கேட்கிறார்களோ, ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கட்டளைக்கு வசனத்துக்கு கீழ்ப்படிய கிருபை தாங்க. வானம் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. கடன் பிரச்சனைகள் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வல்லமையினால மாறுவதாக. காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும், வேதனையெல்லாம் மாறட்டும். மனுஷ கண்கள் தயவு கிடைக்க பண்ணி அப்பா எங்க தேவைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால சந்திப்பீராக. நீர் அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.